Hello friends, welcome to Yaz recipes. இன்றைக்கி நம்ம சேனலில் உருளைக்கிழங்கை வச்சு ஒரு சூப்பரான உருளைக்கிழங்கு குருமா தான் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த உருளைக்கிழங்கு குருமா சப்பாத்தி சாதம்னு ரெண்டுத்துக்குமே சாப்பிட அவ்வளோ சூப்பராக இருக்கும். செய்கிறதும் ரொம்பவே ஈஸி. நான் இன்றைக்கி முட்டையும் உருளைக்கிழங்கையும் வச்சு தான் இதை செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு பேனில் 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதோடவே அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சோம்பும் கருவேப்பிலையும் பொரிஞ்சு வந்ததும் இதில் ஒரு வெங்காயம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் வந்து நல்லா சாஃப்டாக வதங்கி வரணும், அந்த மாதிரி வதக்கி விட்டுக்கலாம். இது கூடவே ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா குழைவாக வதக்கிக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வரணும், அப்போ தான் கிரேவி நல்லாயிருக்கும். இப்போ தக்காளி நல்லா மசிஞ்சதுக்கப்புறம் குட்டி குட்டியாக கட் பண்ண உருளைக்கிழங்கு சேர்த்துக்கோங்க. கூடவே உருளைக்கிழங்குக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். இதோடவே அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், 2 ஸ்பூன் குழம்புத்தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா எல்லாமே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மசாலாவை ஒரு 2 நிமிஷத்துக்கு இந்த எண்ணெயில் வதக்கி விடுங்க. நல்லா கலர் கொடுக்கும், அப்புறம் பச்சை வாசனைலாம் போயிடும். இப்போ இது நல்லா வதங்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா மசாலாலாம் நல்லா பச்சை வாசனை போயிடுச்சு. நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். கிரேவி உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் உருளைக்கிழங்குக்கு கொஞ்சம் மேலே வர்ற அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதை மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வேக வைங்க. உருளைக்கிழங்கு நல்லா வெந்து வரணும். இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. உருளைக்கிழங்கும் பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துடுச்சு பாருங்கள். இதில் நம்ம முட்டை சேர்த்துக்கலாம். நான் வந்து 2 முட்டை சேர்த்துருக்கேன். உங்களுக்கு 3லேருந்து 4 முட்டை கூட நீங்கள் வேணும்னா சேர்த்துக்கலாம். நான் செய்கிற அளவு வந்து 3 பேர் சாப்பிட்ற அளவுக்கு இருக்கும். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நம்ம இந்த முட்டையை இந்த கிரேவியோடு மிக்ஸ் பண்ணுறதுனால நமக்கு கிரேவி வந்து முட்டை ஸ்மெல்லாம் எதுவுமே வராது. இது நம்ம நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். கேஸ் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் மட்டும் இதை குக் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு 3 நிமிஷம் ஆனதுக்கப்புறம் இதில் நான் ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக கொத்தமல்லி தழையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கன்சிஸ்டன்சி பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு திக்காக இருக்கணும். இந்த கிரேவி வந்து ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, அதேமாதிரி ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, நல்லா இருக்காது. நம்ம தொட்டு சாப்பிட்ற மாதிரி இருக்கணும். பாருங்கள், நல்லா ரெடி ஆயிடுச்சு. இந்த குருமா வந்து சப்பாத்தியும் சாதத்துக்கும் நல்ல ஒரு காம்பினேஷனாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் yaz recipes சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.